Congress தலைவர்கள் முக்கிய தலைவரான rahul gandi Vijay சந்திக்க போறாரா அப்படிங்கிற கேள்வியை selvaperunthagai, தமிழ்நாட்டினுடைய Congress கமிட்டியினுடைய தலைவர் selvaperunthagai கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி நியூஸ் எனக்கு எதுவும் வரல, எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்தும் போதே அந்த முதல் மாநாட்டில் rahul gandi வந்து கொண்டு வரதாக அந்த மேடையில் ஏற்று ஏற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றதாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த முயற்சியில இந்த rahul gandi விஜயினுடைய இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னா அது எதிர்கால அரசியலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்குன்ற மாதிரியும் சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை கேட்க முடிகிறது. ஆனால் இதை வந்து rahul gandi ஏற்றுக்குவாரா அப்படிங்கிறது Congress எம்எல்ஏக்கள் ஏடிஎம்கேவையும் அப்பப்போ போகிற போக்கில் ஏடிஎம்கேவையும் கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஆட்சியை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நகரணுங்கிற ஒரு கட்டத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு ரொம்ப பட்டவர்த்தனமாகவே வெளியே தெரியுது. இதற்கு திமுக சரியான முறையில் தீனி போடுமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரெக்டாக ஒரு பத்து பதினொரு நாள் முன்னாடி நம்ம ஒரு செய்தி ஒன்று போட்டிருந்தோம். அதாவது தவெக ப்ளஸ் Congress கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக rahul gandi Vijay அவர்கள் சந்திக்க போகிறாரு விரைவில் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில செய்தி நிறுவனங்கள் அதை பற்றி பேசியிருந்தாலும் சமீபத்தில் Congress த தலைவராக தலைவர்கள் முக்கிய தலைவரான rahul gandi Vijay சந்திக்க போறாரா அப்படிங்கிற கேள்வியை selvaperunthagai, தமிழ்நாட்டினுடைய Congress கமிட்டியினுடைய தலைவர் selvaperunthagai கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி நியூஸ் எனக்கு எதுவும் வரல, எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். அதாவது அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு கடந்து போகாமல் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மேம்போக்கா சொல்லிட்டு போனார். ஒருவேளை அவருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், இதில் அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம ஒரு பதினோரு நாளுக்கு முன்னாடி போட்ட அந்த வீடியோவில் வந்த செய்தி தொடர்ச்சியாக முக்கியமான செய்தி நிறுவனங்கள் அதை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒன் இந்தியாவில் ரெண்டு நேற்று முதா நேற்று நினைக்கிறேன் அந்த செய்தியை போட்டிருந்தாங்க. விஜய்க்கு வந்து நம்ம என்னென்னலாம் மென்ஷன் பண்ணமோ அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. விஜய் ராகுல் சந்திப்பு, தவெகவுடன் கூட்டு சேரும் Congress அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெட்லைன் போட்டு, விஜய்க்கு கேரளாவில் மிகப்பெரிய அளவில் இளைஞர்களின் ஆதரவு இருப்பதால் சிபிஐஎம்ஐ வெல்ல Congress கட்சி தவெகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என தகவல். இது தொடர்பாக rahul gandi முதற்கட்ட பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்ட நிலையில் விரைவில் டெல்லி செல்கிறாராம் விஜய் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியில குறிப்பிட்டிருக்காங்க. அது நம்ம பத்து நாளைக்கு முன்னாடி பதினொரு நாளைக்கு முன்னாடி என்ன பேசணுமோ அது இன்று செய்தியாக வந்திருக்கு. கிசு கிசுவாக தான் இருந்துச்சு ஆரம்பத்தில், இது ஒரு காசிப்பாக இருந்துச்சு, கிசு கிசுவாக இருந்துச்சு, சும்மா அங்கொன்று இங்கொன்றுமாக வந்த செய்தியாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கடுத்து அதை பார்க்கும் பொழுது இப்படி கடந்த பதினோரு நாட்களுக்கு முன்னால் நம்ம பேசின விஷயம் இன்னைக்கு முன்னணி செய்தி நிறுவனங்கள் அதை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது நரேட்டிவா அப்படின்னு கேட்டால் தெரியாது, ஆனால் இது காசிப்பான்னு கேட்டாலும் தெரியாது. ஆனால் இந்த மாதிரியான செய்தி தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறத பார்க்கும்பொழுது, ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தோம் rahul gandi விஜய்க்கும் எந்த மாதிரியான ஒரு நட்புறவு இருந்துச்சுன்றதை நம்ம குறிப்பிட்டிருந்தோம். தொடர்ச்சியாக ரெண்டு பேருமே கான்டாக்ட்ல இருக்கிறதாகவும் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதையும் தாண்டி இப்பொழுது மீண்டும் இந்த பேச்சு வந்து வெளியே வந்திருக்கிறத பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஐம்பது ஐநூறுங்கிற ஒரு கணக்கு ஒன்று சொல்லியிருந்தோம். அதாவது ஐம்பது சீட்டு Congress உக்கு, ஐநூறு கோடி அதுக்கான செலவு செய்யக்கூடிய தொகையாக ஐநூறு கோடி இறக்கப்படுங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு தேர்தலும் காசு இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்க முடியாதுங்கிறத யதார்த்தமான கள நிலவரம். அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் நேர்மையாக சந்திக்கிறோம்னு சொல்லி சொல்லக்கூடிய எந்த கட்சியுமே இங்கே கிடையாது. நாம் தமிழ் கட்சி காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றாங்க, தாவேக்காவும் காசு கொடுக்க போறது இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்தடுத்த தேர்தல் எப்படி சந்திக்க போறாங்க காசு இல்லாமல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க தான் போறோம். சரி, உண்மையிலே rahul gandi சந்திப்பதாக இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நம்ம போன வீடியோ நம்ம தெளிவுபடுத்தணும். தேர்தல் வியூகங்கள் தான் மேஜராக ரோல் பண்ண போகுது. தேர்தல் வியூகங்கள்னு வரும்போது கடந்த காலத்திலேயே விஜய் அவர்கள் முதல் மாநாடு நடத்தும் போதே அந்த முதல் மாநாட்டில் rahul gandi யை வந்து கொண்டு வரதாக அந்த மேடையில் ஏற்றுவதற்கான முயற்சி நடைபெற்றதாகவும் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அந்த முயற்சியில rahul gandi அப்ப Congress உம் தமிழ்நாடு Congress உம் திமுகவும் ரொம்ப டைப்ல இருந்ததுனால அது தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை உருவாக்கும், தேவையில்லாத ஒரு அசாதாரணமான சூழலை உருவாக்கும் கட்சிக்குள்ள அப்படிங்கிற ஒரு காரணத்தினால rahul gandi அதை தவிர்த்துட்டாருன்ற மாதிரியும் சொல்லப்பட்டுச்சு. இப்ப மறுபடியும் மதுரை மாநாட்டுக்கு முன்பாக, இப்ப அடுத்து நடக்கக்கூடிய மதுரை மாநாட்டுக்கு முன்பாக இந்த rahul gandi விஜயனுடைய இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னா அது எதிர்கால அரசியலுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியாக இருக்குன்ற மாதிரியும் சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை கேட்க முடிகிறது. ஆனா இதை வந்து rahul gandi ஏத்துக்குவாரா அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. ஏன் ஏத்துக்குவாரா அப்படின்னா கூட்டணி congress திமுகவை பொறுத்த அளவுக்கு கூட்டணி பேரம்ன்றதை தாண்டி பெரிய அளவுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுதான் பெரிய பிரச்சனை. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக Congress இனுடைய முக்கிய தலைவர்கள் பேசுறதா இருக்கட்டும், முக்கிய எம்எல்ஏக்கள் பேசுறதா இருக்கட்டும், கட்சியினுடைய நிர்வாகிகள் பேச மூத்த நிர்வாகிகள் பேசுறதா இருக்கட்டும், ஆட்சியை நோக்கியும் அதிகாரத்தை நோக்கியும் நகரணுங்கிற ஒரு கட்டத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு ரொம்ப பட்டவர்த்தனமாகவே வெளியே தெரியுது. இதற்கு திமுக சரியான முறையில் தீனி போடுமா அப்படிங்கிற கேள்விக்கு என்ன மாதிரியான பதில் அவங்க பெற போறாங்கன்றது தெரியல. அது ஒரு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குங்கிற பட்சத்துல ஒரு கட்சி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு சொல்லிட்டாங்க, அவங்க கிட்ட நம்ம போய் நின்றோம்னா நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தொகுதி வேணுங்கிறத நம்ம கேட்டு வாங்கக்கூடிய அளவுக்கு ஓப்பனா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியில நம்ம ஏன் கூட்டணி நிற்க கூடாதுன்ற மாதிரி தொடர் அழுத்தங்கள் Congress இனுடைய மேலிடத்திற்கு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆரம்பிச்சு எம்எல்ஏக்கள் ஆரம்பிச்சு முக்கிய தலைவர்கள் ஆரம்பிச்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்ற செய்தியும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதே போல congress எம்எல்ஏக்கள் ஏடிஎம்கேவையும் அப்பப்போ போற போக்குல ஏடிஎம்கேவையும் கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. பட் ஆனால் congress ஏடிஎம்கேவுடைய கூட்டணிங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஹிட்டான கூட்டணிங்கிறதெல்லாம் சமீபத்திய நாட்கள்ல நம்மளால பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி இருக்கு. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா Congress உக்கு எதிர் bjp அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதி. அந்த எழுதப்படாத ஒரு விதியில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அது ஒரு இது நடந்துமா உடனே நடக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு என்ன பதிலுங்கிறத காலம் தான் நமக்கு வந்து சொல்லும். ஏன்னா இன்னொரு ஏழு எட்டு மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது congress அதிமுகவோட கூட்டணி போறதை விட தவெகவோட கூட்டணி ரொம்ப ஈஸியா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஒருவேளை ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா பாஜகவை கழட்டி விட்டுட்டு தான் வரணும். பாஜகவை அதிமுக கழட்டி விட்டா அதிமுகவுக்கு இன்னும் கூடுதல் பலமாகத்தான் அது அமைங்கிற மாதிரியும் சிலர் சொன்னாலும், ஆனால் யதார்த்தம் ஏன்னா இன்னும் எலெக்ஷனுடைய டைம் நிறைய இருக்கிறதுனால உடனே அவங்க சொல்லிட மாட்டாங்க. டிமாண்டை வந்து ஏற்றுறதுக்கான வேலை நடக்குங்கிறதுக்காக உடனே சொல்லிட மாட்டாங்க. இப்போதைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் வரக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் rahul gandi சந்திப்பதற்கான கால அவகாசம் கேட்டிருக்கிறதாகவும் அதுக்கு rahul gandi தரப்பு இன்னும் பதில் வரல. ஒருவேளை பதில் வந்துச்சுன்னா நம்ம சொன்ன எல்லா விஷயங்களுமே அடுத்தடுத்து நடப்பதற்கான எல்லா சாத்தியமும் இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. அதே போல தவெக ஐம்பது சீட்டு கொடுக்கணும், அதே போல ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்வதற்கும் congress தயாராக இருக்கிறது, அதற்கான நபர்களும் இருக்கிறாங்க, அதற்கான பேச்சுவார்த்தையும் பின்னணியில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருந்தது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன தேவை இருக்கு இப்ப congress தவெக கூட்டணிக்கான தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, என்ன தேவை இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது போன வீடியோ நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதுல கூடுதலாக ஒரு ஒரு சில தகவலையும் சேர்த்து நான் சொல்லிடுறேன். முதல் விஷயம், சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான அந்த கூட்டணி. Congress இனுடைய வாக்கு சதவீதத்தை பார்க்கும்பொழுது சட்டமன்ற தேர்தலில் அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்க இருந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு அசம்பிளியை பொறுத்த அளவுக்கு இருபத்தஞ்சு சீட் அவங்க கொடுக்கப்பட்டது. அதில் பதினெட்டு இடத்துல வெற்றி பெற்றாங்க. ஈரோடுல இடைத்தேர்தல் நடந்தது, அதில் தந்தையும் இறந்தார் மகனும் இறந்தார் இல்லையா? ஸோ அந்த இடத்தை கழிச்சோம்னா பதினேழு சீட்டு. அந்த பதினேழு சீட்டை கணக்கு பண்ணும்போது நான்கு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம். அதே போல லோக்சபா எலெக்ஷன்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்ததுல ஒன்பது சீட்ல congress ஜெயிச்சிருந்தாங்க. அதுல வந்து பத்து புள்ளி ஆறு ஏழு சதவீதம் Congress இனுடைய ஓட் பர்சன்டேஜ் இருந்து. இதை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கிட்டு அடுத்து திமுகவினுடைய வெற்றி சதவீதம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் பார்த்தோம்னா நமக்கு Congress இனுடைய தேவை என்னங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு அசம்பிளியில DMK alliance எடுத்த ஓட் பர்சன்டேஜ்ங்கிறது முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம், ஏடிஎம்கே ஓட் ஷேருங்கிறது முப்பத்தி மூணு புள்ளி மூணு சதவீதம், கூட்டணி எல்லாம் சேர்த்து தான். அப்போ திமுக முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு, ஏடிஎம்கே முப்பத்தி மூணு புள்ளி மூணு, கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்டேஜ் தான் ரெண்டு பேருக்குமே இருந்த கேப். அந்த நாலு பர்சன்டேஜ் யார் வச்சிருந்தா அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே எலெக்ஷன்ல Congress இனுடைய ஓட் பர்சன்டேஜ் நான்கு புள்ளி ரெண்டு ஏழு. ஒருவேளை congress அப்படியே இடம் மாறி அதிமுக பக்கம் போய் நின்றிருந்தா இன்னைக்கு ஆளும் கட்சியாக திமுக இருந்திருக்காது, அதிமுக தான் இருந்திருக்கும். அப்ப Congress இனுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது ஒரு ஒரு ரீசன் இருக்கு இல்லையா? அந்த ரீசனை ப்ராப்பரா திமுக தெரிஞ்சு வச்சிருக்கு, congress தெரிஞ்சு வச்சிருக்காங்கிறது தான் தெரியல. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபாவுடைய எலெக்ஷனுடைய அந்த ரிசல்ட்ல நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம், அதே போல ஏடிஎம்கே வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம். அந்த டைம்ல Congress இனுடைய பர்சன்டேஜ் எடுத்தா பத்து சதவீதம் கிட்ட வரும், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு கிட்ட வந்துருவாங்க. அதுலயும் அவங்க கரெக்டான முறையில கேம் அடிச்சு விளையாடி இருந்தாங்கன்னா பல இடங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா முப்பத்தி ஒன்பதும் திமுக கூட்டணிகள் தான் ஜெயிச்சாங்க. ஸோ இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னார், இருபத்தஞ்சு சதவீதம் எங்களுக்கு வந்து வாக்கு இருக்கு, அதாவது ஓட் பர்சன்டேஜ் எங்களால் கொண்டு வர முடியும், இன்னும் நாங்கள் வேலை செஞ்சோம்னா முப்பதா மாற்ற முடியும், முப்பத்தஞ்சா மாற்ற முடியும்னு சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மை, எந்த தரவுகளின் அடிப்படையில் சொன்னாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. உண்மையில அவர் சொன்ன அந்த பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு இங்கே Congress ஓட ஒரு congress கூட்டணி, அதே போல இன்னும் சில கட்சிகளோட கூட்டணியோட அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக thirty percentage thirty five percentage முக்கியம் அவங்களால ஈஸியாக நகர முடியும். ஒருவேளை அதிமுக தவெக Congress னு ஒரு கூட்டணி அமைஞ்சாங்கன்னா திமுக டோட்டலி ஸ்வீப் பண்ணக்கூடிய அளவுக்கான நிலைமைகள் தலைக்கீழாக மாறும். ஏன்னா அரசியல் களத்தில் எது எப்படி நடக்கும்னே தெரியாது இல்லையா? அந்த கணக்கை கரெக்டாக விஜயும் போட்டிருக்காரு, Congress உம் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் விஜய் rahul gandhiயினுடைய சந்திப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இது ஒண்ணு. ரெண்டாவது, நாடாளுமன்ற கூட்டணி. நீங்க என்னதான் நீங்க வந்து congress ஓட கூட்டணி வச்சாலும் அது கடைசியில் எங்க போய் நிற்கும் அப்படின்னா நாடாளுமன்றத்தை பிரதமர் வேட்பாளராக யார் நிற்க போறா, யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அங்கதான் போய் நிற்கும். ஸோ அதற்கான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாகவும் இந்த கூட்டணி, அதாவது தவெக பிளஸ் Congress கூட்டணி, விஜய் பிளஸ் rahul gandhiயினுடைய பேச்சுவார்த்தை அமைவதற்கான வாழ் வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. அதே போல மூணாவதா புதிய கூட்டணிக்கான அச்சாரம். கட கடந்த காலத்துல திமுக, Congress, விசிக, மதிமுக, அதே போல இந்த பக்கம் பார்த்தா அதிமுக, பாமக, தேமுதிக, பாஜக ஒரு ஒரு இது ஒரு ஸ்டீரியோ டைப்பை செட் ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணி ஒரு புது ஸ்டீரியோ டைப்பை அல்லது ஒரு புது ஃபார்ம் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு நல்ல தொடக்கமாக தவெக பிளஸ் Congress கூட்டணி இருக்குங்கிற மாதிரியும் சொல்லப்படுகிறது. நாலாவதா வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கேரளாவினுடைய Congress வெற்றி. ஏன்னா விஜய்க்கு ஏற்கனவே கேரளாவில் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றது நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அந்த அடிப்படையில் கேரளா Congress பிளஸ் விஜயினுடைய அந்த ஃபேன்ஸை திருப்பினாங்க அப்படின்னா அது Congress உக்கு மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலமாக, தமிழ்நாட்டில் எப்படி அவங்க பலமாக வர முடியுமோ அந்த நாலு பர்சன்டேஜ் எப்படி திமுகவினுடைய வெற்றியை தீர்மானிச்சதோ அதே போல தவெகவினுடைய வெற்றியை தீர்மானிப்பதிலும் Congress மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கும்ன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. கேரளாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி இரண்டு இடங்களிலும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டைப்ல தவெக பிளஸ் Congress கூட்டணி அமைஞ்சா மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ வரைக்குமே இது எல்லாம் அரசியல் வதந்தியாக இருக்குதே தவிர இது எந்த அளவுக்கு சரியாக மாறப்போகுது அல்லது உண்மையிலே அந்த சந்திப்பு நடக்குமா, அந்த சந்திப்பு நடந்தால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை எல்லோர் மத்தியிலுமே கிளப்பி இருக்கு. இதுல ஜேர்னலிஸ்ட் பிரியன் அவர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில வந்து அது ஒரு டிபேட் ஷோல சொல்லியிருப்பார், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் அவர்கள் சொல்லாத வரைக்குமே திமுக இந்த மாதிரி விஷயத்தை, அதே திமுக மட்டும் இல்லாமல் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்ற மேட்டருக்கு அவங்க வரவே இல்லை. ஆல்ரெடி அவங்க பேசு பொருளாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் குறிப்பிட்ட மாதிரி நாங்கள் கடந்த காலத்திலிருந்து எங்களுடைய கொள்கை இதானே, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் ஆட்சியை நோக்கி அதிகாரத்தை நோக்கி செல்வதானே எங்களுடைய திட்டங்கிற மாதிரி சொல்லி இருந்தாலும் அது பேசு பொருளாக இன்னைக்கு வரைக்குமே அது ஒரு டிபேட்டபிள் சப்ஜெக்டா மாத்தினதுக்கு மாத்தினதுல மிகப்பெரிய ஒரு ரோல் டிவி கேக்கு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதை தான் ஜேர்னலிஸ்ட் பிரியனும் குறிப்பிட்டார். விஜய் ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன உடனே தான் இங்க இருக்கக்கூடிய சின்ன கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி அதை வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சாரமாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் தவெக இருப்பது, தவெக சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு ஒரு பூஸ்டை கொடுத்திருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது rahul gandhiயினுடைய சந்திப்பு திமுகவுக்கு எப்படி எதிராக அமைய போகிறது, ஒருவேளை இந்த சந்திப்பு நடக்குமா, இந்த சந்திப்பு நடந்தால் அடுத்தடுத்த கட்டம் என்னவாக நகரும், ஒருவேளை சட்டமன்றத்தை குறி வைக்காம ஒரு நாடாளுமன்றத்தை குறி வைக்கிறாங்களா, இப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்களும் அரசியலுடைய உள் வட்டாரத்திலையும் பல செய்திகள், தாவேக்காலிருந்து பல செய்திகள் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.